திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் 185. இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம முழு நிலாவை பார்க்குறோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து அதனுடைய 16 கலைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு அமாவாசை வந்து அந்த வெளிச்சம் பூரா மறைஞ்சு போயிடுது. ஒவ்வொரு மாதமும் நம்ம பார்த்தாலும் அதனோட பொருளை நம்ம நினைக்காம இருக்கோம். அதை பார்த்து மூடர்கள்னு சொல்கிறார் அவர். அந்த உயிர்களின் இந்த தன்மையால் அவர்கள் செய்யும் பல வினைகளை பார்த்து, இந்த உயிர்கள் நம்ம செய்கிற வினைகளை பார்த்து கடும் கோபம் கொள்கிறாராம் யமதர்மன். அதனால் அவர் என்ன செய்கிறார், மீண்டும் பிறக்க வைக்கிறதுக்காக நமக்கு ஆசைங்கிற ஒரு குழி, இந்த ஆசை குழியை ஏற்படுத்தி அந்த குழியில் நம்ம போய் விழுந்துடுறோம். இந்த உயிர்களானது அந்த ஆசை குழியில் விழுந்துடுது. அப்படி ஆசையில் விழுந்ததுக்கப்புறம் நான் அந்த இளமை அதிலேயே விழுந்து அந்த இளமையெல்லாம் அழிஞ்சு முதுமை பெற்று இறக்கும் தருவாயில் இந்த யமனை பார்த்து இது ஏன் இப்படி நம்ம நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். இந்த உயிர்களானது இப்படி அறிவில்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த பாடல் ஒன்றிய ஈரன்களையும் உடன்றன நின்றது கண்டு நினைக்கிலர் நீதர்கள் கன்றிய காலன் கருக்குழி வைத்தபின் சென்று அதில் வீழ்வர் திகப்பு ஒளியாரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த ஈரன் கலைகளும் கலண்டு மறைஞ்சு போனால் கூட அந்த நீதர்கள் நம்மளை எவ்வளோ இழிவாக பேசுகிறாரு பாருங்கள். இதெல்லாம் தெரியாமல் அந்த ஆசைங்கிற குழியில் அகப்பட்டு காலன் வரும்போது மட்டும் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையே நம்ம அபிராமி அந்த அதில் அபிராமி பட்டர்னு சொல்லியிருப்பார். ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாதம் என்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிலேயே அப்படிங்கிறார். சிவனின் ஒரு பாகமாக இருக்கக்கூடியவள் தான் அம்பிகை. அந்த சிவனோட அருள் அதுதான் சக்தியாக நம்ம சொல்லப்படுது. ரெண்டுக்கும் பிரிப்பே கிடையாது. இந்த பிறவியில் இந்த பந்தபாச தொடர்பில் இந்த கடல் போல் என்னை அளவில்லாத ஆசையை உண்டாக்குது. அதுக்கு அடிமையாக இருந்து நான் இந்த செயல்களை செய்கிறதுனால வினை வந்து என்னையை பற்றி கொள்ளும். அந்த வினை பாசத்தில் நான் அல்லல் படா இருக்கும்போது என்னை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் இந்த பாடலில் கேட்டுக்கிறாரு. நம்ம இந்த ஆசை குழியில் அகப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். திருச்சிற்றம்பலம்.
இந்த ஆசையை கடல்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, கடல் கரையில் நின்று நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தால் அந்த அலைகள் ஒன்று ஒன்றா வரும்போது நமக்கு கொஞ்சம் ஆசை வரும், காலை மட்டும் நனைப்போம் அப்படின்னு. அந்த கால் போய் நனைஞ்ச உடனே கொஞ்சம் தள்ளி போய் இன்னும் கொஞ்சம் இறங்குவோம் அப்படின்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிடுவோம். அப்படின்னு அந்த ஆசை கடல் கடைசியில் நம்ம உள்ளே இழுத்துறோம் அப்படிங்கிறத ஆசை கடலில் அகப்பட்டுங்கிற கடலில் ஆசையை வந்து கடலுக்கு ஒப்புமையாக சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.